எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம். மணி இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2:51 ஆகிப்போச்சு. என்ன வைரம் இன்ன லேட்டு என்னாச்சு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் வேலை இருந்தாச்சு. இன்ன வரைக்கும் அம்மா தான் ஆடு மேய்ச்சிக்கிருந்தாங்க. அந்த உப்பருகளே கொஞ்சம் நேரம் விட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் பசங்களை எங்கே கூப்பிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் ஓகேவா? நம்ம போய்கிட்டே பேசுவோமா? மழை வேறு வரப்போகுதுங்க. நான் அடுத்த 3 மணி நேரம் தான் டைம், சொல்ல முடியாது, 2 மணி நேரம் கூட இருக்கலாம். வாங்க கடை கடை ஆரம்பிப்போமா? இப்போ பாருங்க, ஒரே அப்படியே அந்த பக்கம் இப்போ தான் அப்படியே குளிர் காற்றுக்கு அடிச்சிருச்சுங்க. மழை வரப்போகுதுங்க, வந்துக்கிருக்குன்னு நினைக்கிறேன். மாட்டேன்டா சாரல் விழுகுதுங்க. மாட்டினோம் அன்றைக்கி இவ்வளோ தூரம் வந்துட்டு இன்றைக்கி லேட்டாக விளாக்கிங் ஆரம்பிச்சேன்னு நினச்சேன். பசங்க வேறு அரைப்பட்டினியாக இருக்காங்க, கொஞ்சம் லேட்டாக கழட்டினேன் வேறு. என்ன குட் நியூஸ்னால், நம்ம இன்றைக்கி கன்னிக்குட்டி இருக்குல்ல, ஆடு விரட்டுச்சு. நம்ம பெரிய மாப்பிள்ளைக்கு தான் விழுந்துச்சு அந்த புளியம்பூர் கடாய்க்கு. திருப்பி அது விரட்டின உடனே அதுக்கப்புறம் நம்ம ஸ்கைஃபாலு மறுபடியும் ஆடு விரட்டினாங்க. நான் நினச்சேன் வேறு என்னை அழிச்சு அழிச்சு விரட்டுவான்ட்டு. இந்த மழை பெய்யறதுக்கு அதுக்கும் அழிச்சு அழிச்சு அவள் விரட்டினா. நம்ம மூலி பையன் வீட்டில் இருக்காங்க, அதனால் அவன் கால் நடக்க மாட்டாப்புல இருக்கான் முள்ளு குத்துனால அவன் வீட்டில் கிடைக்கான். அப்புறம் நம்ம ஸ்கைஃபாலுக்கும் மறுபடியும் ஆடு விரட்டினாலும் விழுந்துச்சு. அதுக்கப்புறம் யாருக்கு விழுந்துச்சுன்னா, நம்ம தெனாவட்டோட பிள்ளை ஒரு வெள்ளை குட்டி இருக்கும், ஒரு கரும்பு ஒன்று இருக்கும், ஒரு சுத்த வெள்ளை இருக்கும். அந்த குட்டியும் இன்றைக்கி ஆடு விரட்டுச்சு. ஒரே நாள் 3 ஆடு விரட்டுச்சுங்க. இதனால தான் 2 கடை போடுறது முக்கியம். பயவுள்ள இன்றைக்கி மூலி பையன் வீட்டில் லீவ் போட்டேன். அதனால் எனக்கு தெரிஞ்ச இந்த மூலி போர் நம்ம கடாய்க்கே விழுகுது. விழுகட்டும் பார்ப்போம், அதுக்கேற்ற மாதிரி குட்டிகள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்ச ஒரு ரிசல்ட்டு. என்றைக்குமே 10 தாயாடுக்கு மேலே இருந்துச்சுன்னா குறைஞ்சபட்சம் 2 கடை கண்டிப்பாக வச்சு ஆகணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, உங்களுக்கு மழை காலத்தில் ஒரு ஆடு காலில் சேர்த்து பொண்ணு வந்து நடக்காமல் இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு கடை விரட்டி தான் ஆகணும். அதனால் ஒரு 10 தாயாடுக்கு மேலே போயிடுச்சுன்னா 20 தாயாடுன்னா ஒரு கடை வைப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது எனக்கு தெரிஞ்சு பத்தாது. அந்த கடை வந்து ரொம்ப ஒடுங்கும். இப்போ நீங்களே பார்த்துக்கிட்டே தான் தெரியும், நம்ம மாப்பிள்ளை எங்கே அங்கிட்டு இருக்கே அண்ணன் விரட்டிக்கிட்டே இருக்கியாங்கிட்டு ரொம்ப ஓடி போயிட்டான். முந்தா நாள் நம்ம டைனோசரஸுக்கு நம்ம கடாய் தான் விழுந்துச்சு. ஒரு நண்பர் வேறு கமெண்ட்டில் சொல்லியிருந்தாரு, புளியம்பூர் ஆட்டுக்கு புளியம்பூர் கெடா போடாதீங்க, செவலை குட்டியாக பிறக்கும்னாங்க. அது ஏன்னா நமக்கு எல்லாமே மற்ற குட்டி செவலை குட்டியாக பிறக்குதா? ஆனால் போட்டு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு புளியம்பூர் தான். ஏன்னா அது ஒரு நேரம் இது ஒரு நேரமாக தான் இருக்குது. பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச குட்டிகள் வந்து நம்ம திரிசா குட்டிகளை பார்த்தா தெரிஞ்சிடும். ஒரு குட்டி இருந்தால் நம்ம கெடா பையன் மாதிரியே கொஞ்சம் இதாக இருக்கும், ஒன்று சுத்த ரத்த சவலை மாதிரியே இருக்கும். சொல்ல முடியாது, அந்த நண்பர் சொன்னாலும் சொல்லலாம், உண்மையாக தான் இருக்கும். ஏன்னா செவலை குட்டி வேண்டாம் பிறக்கலாம். பார்ப்போம், 5 மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் தெரியும் ரிசல்ட்டு. இதான் போகுதுல நம்ம ஸ்கைபா தெனாவட்டோட அந்த மூத்த பிள்ளை இந்த கரும்பூர் இது இன்னும் வரட்டாமல் இருக்குது பைபிள். ஆனால் இவ சோடு அவளை வரட்ட, அவள் தான் மூத்தவளா இவ மூத்தவளா எனக்கே மறந்து வச்சு வேறு. ஒரே நாளில் 3 ஆடுக்கு வரட்டினால கெட்டா ஒடுக்கும் போதுங்க ரொம்ப ரொம்ப. ஏன்னா ஒரு ஆடுக்கு 3மே விழுந்துச்சு ஒரே நாளில், அப்படியே மாறி மாறி விழுகுது. ஆனால் நின்றுக்கிறோம்னு நினைக்கிறேன் 3மே நம்ம கடாய்க்கு விழுந்தது. யாராவது தயவுசெய்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், அந்த கெடாவுக்கு வெயிட் குறையாமல் இருக்கிறது, கொஞ்சம் வெயிட் கூட்டுறதுக்கு அடுத்து நம்ம பருத்தி விதை வைக்கிறோம், இருந்தாலும் வேறு எதுவும் வைக்கலாமா நல்லா வெயிட் ஏறுற மாதிரி ஏதாவது கெடாக்கு மட்டும் கொஞ்சம். ஏன்னா மேய்ச்சல் வந்து சரியாக மேய மாட்டேன்ற ஆடு வரட்டினால நெத்து சரியாக மேயல. ஓப்பனாக சொல்லப்போனால் முந்தானத்து மேய சொல்ல தொடர்ந்து ஆடு வெட்டுறான டைனோசருக்கு முன்னாடிலேருந்து. அதனால தான் கேட்குறேன், ஏதாவது கைத்தீவனம் வச்சா. ஆனால் பருத்தி விதைனா தின்றியா, வேறு வழியில் பசியில் போய் வீட்டில் போய் மேய்கிறான். இப்போ வந்து லைட்டாக மேய்கிறானா அப்படின்னு தான் கன்னிக்குட்டி பக்கத்தில் இருக்கலாம், அவளை பிடிச்சி அப்படியே வெட்டிக்கிட்டே தெரியும். மேய மாட்டேன்ட்டு நேரத்தில் ரொம்ப மேயலுங்க. ஓப்பனாக சொன்னான். வந்துட்டால ஸ்கைபாலே, உன்னைத்தான் தேடிக்க இருந்தேன். என்ன ஸ்கைபாலே வெயில் இப்படி மண்டை போலக்கு முன்னாடி அடிச்சுக்கிருக்கு, மழையே வர மாதிரி இருக்குது, வெயில் அடிக்குது. இவ்வளோ வெயில் அடித்தாலே கோடை மழை வந்து கோடையெல்லாம் பிச்சு போகுதுங்க. மழை அந்த அளவுக்கு காற்றுக்கிட்டுலாம் பறக்க போகுது. இந்த புதற்குள்ளே நின்றுக்கிட்டு அசைய மாட்டேன்றாங்க. பசியில் அவ்வளோ பேரும் பசியில் இருக்காங்க பயவில்லைங்க. நான் கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. மேயிறாங்க நல்லா. இந்த கொடியத்தான் கடிக்கிறாங்க. ஏதோ இந்த கொடி தான் கொஞ்சம் வச்சா புல் இருக்குது, நல்லா வளர்ந்துச்சு. ஆனால் புழுவு எக்குத்த புல்லாமல் ஏறுங்க பச்சைக்கு. ஓடிய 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 வேமா வர்றா பயவில்லை. கருவாச்சின்னு கூப்பிட்டானே வந்துடுறான். உனக்கு நல்ல பழமாக இருக்குது. அது விழுந்துட எடுத்துரு எடுத்துரு, பெஸ்ட்டை வெட்டு இதராவோ ஆவோ ஆவோ. உனக்கு நல்லா பெருசாக இருக்குது. இந்த இருக்கு ஒரு நல்லா இந்தா பெரிய ஆடுக்கு பெரிய நெத்து வந்து, இந்தா சின்ன ஆடுக்கு சின்ன நெத்து. ரெண்டு பேரு அவங்க மட்டும் கொடுக்காத, எனக்கும் உர்றா, நானும் பங்கு இருக்கேன்டா, பிறந்திருக்கேன்டா, நானும் பிறந்த பொண்ணுடா. அதை வர ரெண்டு ரெண்டு பழம் கூப்பிட்டா காது கேப்பா. உனக்கு வேணுமா? இது வர்றேன், உன் பங்கு வாங்கிக்க. இந்தா உனக்கு சின்னது கிடச்சிருக்கு. ஓடி ஓடி எடுத்து ஓடி போயிரு. சண்டை விடுவாங்க. சே உமிச்சே வந்துட்டா. என்னடா எல்லாத்துக்கும் கொடுக்குறேன், நான் கொடுக்க மாட்டேடா. கவலைப்படாத உமிச்சே, நான் ஆயுதத்தை எடுத்துட்டேன். இந்த கிலோ விழுது, கீழே விழுது. ஆ நல்லா கொத்தா இருக்குங்க. கீழே விழுது, கீழே விழுதுடா. ஆ இதை சரிப்படாது, தள்ளிக்கங்கடா, தள்ளிக்கிறா, தள்ளி. எப்படி கவர். இந்தா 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 ஆளுக்கு ஒன்று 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 ஒன்று. இந்தா உமிச்சி உனக்கு நான் எடுத்துக்க. ஓடி ஓடி. இந்தா இந்தா இந்தா. நான் அவங்களாம் வரல. இந்தா நீ எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க, ஓடிடு. இந்தா இந்தரி இந்தா ஓடி ஓடி எடுத்து ஓடிடு. நாம கருவச்சி எடுத்துக்க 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 எடுத்துக்க. எக்கு போடுறா, எக்கு போடுறா. ஆஹா எக்கு போட்டு பார்த்தியா? எட்டல பயம் இல்லைக்கு வந்துட்டே அவ்வளோதான். கச்சா நான் மைக்கில் மறந்துட்டேன் நீ ஏன்? ஆனால் இப்போ கூட பரவாயில்ல. ரெட்டை சொல்லி நம்ம ரெட்டை சொல்லி நம்ம வெள்ளை மண்டையை காணோம்னு நேற்று நைட்டு கத்துனாங்க. அவனை காணோம். பக்கத்தில் ஒன்று ரெண்டு ஒன்றாவே பக்கத்தில் படுக்கும். காணோம் காணோன்னு கத்திக்கிட்டே இருந்தா. ரெட்டை சொல்லி இந்த வாலாட்டி நல்லா அவனை அப்படியே என்ன ஃபீல் மறந்துட்டாவ, கொஞ்சம் கொஞ்சமாக மறக்கிறான். வரிக்குதிரை மகனே, ஒட்டச்சையில் வரிக்குதிரை மகனே போடா. அந்த அங்கிட்டு ஒரு நல்ல ஒரு இதை பார்த்தோம். ரெண்டு கவர் நம்ம கண்ணுமே மக அந்த இது இருக்குது, அப்படி செந்துட்டியாக இருக்குது, இளஞ்செந்துட்டி. எங்கிட்ட டேஸ்ட் பார்த்து பழகிட்டாங்க பய பிள்ளைங்க. கருவச்சு காய்ஸ் உள்ளே போய் புகுந்து விட்டு நான் மறுபடியும் வரட்டிட்டான் பய பிள்ளை கன்னிக்குட்டியை. காலையிலேருந்து வரட்டினா கன்னிக்குட்டியை. அதுக்கப்புறம் இந்த அந்த அவ தாங்க, அவ தான் விழுந்தா நம்ம தென்னாட்டோட மக. அதுக்கப்புறம் ஸ்கைஃபால் மறுபடியும் விழுந்துச்சு. இன்னும் எத்தனை தடவை தான் ஸ்கைஃபால் விரட்ட போன்னு தெரியல. ஆனால் தென்னாவட்டு தாங்க கரெக்டாக அந்த 40 நாள் சொல்லி வச்ச மாதிரி விரட்டுவா. அவள் அதில் கரெக்டாக கண் மாதிரி இருப்பா. அதே மாதிரி பால் கரெக்டாக 2.5 மாதம் இல்லாட்டி 3 மாதம் கூட தாண்ட மாட்டா. ஒத்த குட்டி போட்டால் 3 மாதம், 2 குட்டி போட்டால் 2.5 மாதத்துல பட்டிருவா. அவளை பற்றி எனக்கு நல்லா தெரியும். வா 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 உம்ச்சே, எங்கிட்டு போனேன்? எங்கிட்டு அங்கிட்ட எதுக்கு போனேன்? இவங்களாம் எங்கிட்டு இருக்காங்களே, இவங்கள ஓடி போயிட்டாங்களா? இந்தா இங்கே வர சத்தம் தான் கேட்குது, ஆளை காணுமே. தா வந்துட்டியா? எங்கே வரேன்? வா உமிச்சை. கேட்காத நண்பர்கள் இல்லை, நிறையா பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, 4 கடாயும் எவ்வளோ ரேட்டு கொடுத்தீங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஆனால் நான் சொல்கிறேன்பா, நல்ல விலைக்கு தான் கொடுத்தோம். நான் தான் சொல்லிட்டேன், ஒரு கிலோ 800 ரூவா 900 ரூவா கிட்ட மேலே போகுது கிடாக்கறி. 900 ரூவா 800 ரூவா கிடையாது, 900 ரூவா கிட்ட போகுது. நாளைக்கு நல்ல வேலை. எப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா வந்து தீவன செலவுன்றது எதுவுமே எனக்கு ஒதுக்குறதே கிடையாது. இந்த பச்சை புள்ள மேய போகிறது, அதுக்கு என்ன வெயிட் இருக்கோ அந்த கடை அதுக்கேற்ற மாதிரி ஏறுது போதும். மற்ற கடை நிறையா வெயிட் ஏறுது, நம்மளும் வெயிட் ஏற்றுக்கணும், எக்ஸ்ட்ரா எதுவும் நான் அடுறது எதுவும் கொடுக்கல. வேறு இருக்குது நான் சொன்னால் ரொம்ப 4 பேர் ஒரு சாக்கு மூட்டை அரிசியை முன்னாடி வச்சாலும் ஒரு பையன் கூட தொட்டு பார்க்க மாட்டான். அப்படிப்பட்ட கேரக்டர் 4 பேர். நானும் அரிசி வச்சு பழனேன், சின்னதுலேருந்து வச்சு பார்த்தேன். எவன் மேலே ஏன் தின்ன மாட்டாங்கன்னா புல்லு திண்டு பழகிட்டாங்க. விதவிதமாக தித்திக்குளை, செந்தட்டி, இந்த நாட்டுக்கரவலை இலை, சீமனத்து, நாட்டு நத்து, அப்படியே இந்த அருகமுள், உப்பு அருகு இதெல்லாம் தின்றதுனால அவங்களுக்கு அது பெருசாகவே எதிர்பார்க்கல. 4 பேருக்கு தின்னு கொடுத்து பார்த்தேன், தின்னவே இல்லை. அதனால தான் நமக்கு அடர் தீவனம்ன்றது எதுவுமே செலவு கிடையாது, தீவன செலவே கிடையாதுங்க. நம்மளோட சொந்த எனர்ஜி தான் ஆடை கொண்டு போய் அதை ஒரு நல்ல இடத்துல வெள்ளாடுக்கு ஏற்ற மாதிரி மேய்ச்சல் இருக்க நிழலில் போய் விட்டுட்டு பத்திரமா பார்த்துக்கணும். என்னென்ன சரியாக மேய்தா இல்லையான்னு பார்த்துட்டு அதுக்கு நம்ம நேரத்தை ஃபுல்லாக கொடுக்கணும். அதே போல் பத்திரமா பாதுகாப்பாக இந்த நாய் ஏதாவது கடி விடாமல் கொண்டு வரணும். அதுதான் நம்மளோட வேலை. நம்ம இதுக்குன்னு தீவன செலவு எக்ஸ்ட்ரா கொண்டு வந்து கிடாக்களுக்கு தனியாக நம்ம இப்போ சொல்லுவாங்க, ஏற்பட்ட ஒரு ஒரு ரேஷியோவில் அதுக்கேற்ற மாதிரி கொடுக்குறாங்க பண்ணையில் வந்து. அவங்களுக்கு வேண்டாம் கிலோ கணக்கில் இன்றைக்கி ஒரு 500 ரூபா ஷார்ட்டேஜ் ஆச்சுன்னா போச்சு, அடுத்த மாதம் பாதிக்கும். நமக்கு அப்படி இல்லைங்க. இந்த கிடாக்கு எவ்வளோ வெயிட் ஏறுதோ அந்த கிழமை எல்லாம் வெயிட் ஏறிச்சு, அதுக்கேற்ற மாதிரி நல்ல விலை வந்துச்சு. சரி ஓகே, நல்ல விலை, வேறு வழி இல்லை, நம்மளையும் வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. இதை மழைக்குள்ளே வச்சாலும் கிடாக்கள் இந்த அப்புறம் இன்னொன்று சொல்லாம மட்டும் வருங்க. என்னென்னா நம்ம ஊரில் இப்பயே மாடுகளுக்கு கண்டுக்குட்டிகளுக்கு தான் மொத மொத வாக்கான வந்துருச்சு, அதாவது வாயில் காண வந்துருச்சு. எல்லாம் சாம்பிராணி பிடிக்கிறாங்க. நான் பக்கத்து தெருவில் இன்னைக்கு காலையில் தான் பார்த்தேன், ஆஹா என்னடா இப்பயே வந்துச்சான்னு. அதுக்கு தான் சந்தேகத்துக்கு நம்ம சின்ன வெளிச்சி காலை போய் எதுக்கு பிடிச்சி பார்த்தேன், அதாவது கால் காண காக்கான வந்துருச்சாண்டு. மற்றபடி கால் காண அந்த இடத்துல அவள் காண வந்த மாதிரி எதுவுமே தெரியல. நல்லா உத்து பார்த்தேன். ஏன்னா நான் ஒரே தான் நொண்டி கிடக்கா, நான் கூட கால் காணையாக இருக்குமோன்னு டவுட்டில் இருந்து பார்த்தேன். எனக்கு எதுவும் இல்லை. அவள் முள்ளுக்கு தான் அந்த வலி கேட்குது. அந்த பாலாட்டம் கூட இருக்கல குழந்தை கேள்வில அதை நான் அடிச்சு விட்ருக்கேன். கொஞ்சம் பாலை கொஞ்சம் தொட்டு வச்சாலும் கொஞ்சம் அது 2 நாள் ஆகும், இல்லாட்டி 1 நாள் ஆகும் சரியாகிறதுக்கு. அதனால தான் நம்ம எந்த ஒரு நோய் வந்தாலும் கிடாக்களை வச்சு காய் அடித்த கடை கடை சரி, எந்த ஆளும் சரி கஷ்டங்க. மழை காலம் நடந்துச்சுனாலே போச்சுங்க. இந்த நோய் இப்பயே வந்துருச்சு. இந்த இருக்க ஆடி மாத்த மழை இதுக்கே வந்துருச்சு. இன்னும் அடமழை எங்கே இருக்குது? அதுக்கெல்லாம் வா புண்ணுலாம் ஏகப்பட்டது இருக்குது. அம்மா கிம்மா வரும், பிபிஆர் வரும், கண்ட கழுத லொட்டு லொசுக்கு என்னதமோ இருக்குங்க சார். ஆனால் வேறு வழியே கிடையாது, இதைத்தான் நம்ம செஞ்சு ஆகணும். இதுதான் நம்மளோட தொழில். குட்டிகளை சேத்து புழுக்கு தான் முக்கியமாக மெடிசன் போட்டுக்கிட்டே இருக்கேன். ஏன்னா நம்ம மேய்ச்சலா வேறு வழியில் மேய்ச்சல் இறங்கிட்டாலும் சேத்து புண்ணுக்கு வா புண்ணுக்கு பிபிஆர் தடுப்பூசி அட்வான்ஸாக போட்டு ரெடியாக வச்சுருக்கணும். அப்படி காஞ்சி கருவாடாக கிடந்துச்சு பார்த்தீங்களா, கொஞ்சம் அப்படியே மாறிச்சுங்க 2 மணிக்கு. நேற்று கூட அப்படி தெரிலங்க. இன்னும் கொஞ்சம் ரெண்டே நாள் கொஞ்சம் நல்லா பரவாயில்லைங்க. இந்த அளவுக்கு பச்சை பசப்பாயிருச்சாங்க. நம்ம பயவலைங்க நல்லா கடிக்கிறாங்க. தான் இந்த புல்லு கொடு கொடுக்க தூக்கி இருக்கு. இது ஒரு வகையான அருகு, நல்லா திங்கும், நல்லா பால் ஊறும். பால் அதிகமாக ஊறினாலும் குட்டிகளுக்கு பிறந்த 10 நாள் குட்டிகளுக்கு கொஞ்சம் பிரச்சனை தாங்க. அந்த நம்ம நெத்தி போட்டு கிடக்கா ஒரு அந்த மாதிரி. நிறைய நண்பர்கள் கமெண்ட்டில் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. 4 கடாயோட ரேட்டு சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு கேள்வி கேட்டவங்க சரி கேட்காதவங்க சரி எல்லாருக்கும் மன்னிக்கவும். நான் ஏன் பதில் சொல்லலைண்டா, நான் ஒரு சின்ன குட்டி டாக்குமெண்ட்ரி வீடியோவாக பண்ணணும். என்னன்னு உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் பாரு. அதாவது நம்மளோட ஆடுகள்லேருந்து எப்போ இருந்து நம்ம மேய்ச்சல் முறையெல்லாம் ஃபுல் டைமாக எடுத்து அதை நம்ம ஃபஸ்ட்டு சேல்ஸ் பண்ணி இப்போ செகண்ட் சேல் வரைக்கும் நடந்திருக்கு. ஒரு வருஷம் ஃபுல்லாக நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ணிருக்கோம்னு சொல்லி ஒரு சின்ன குட்டி வீடியோ டாக்குமெண்ட்ரி வீடியோ நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். நான் உங்களை ஏமாற்ற மாட்டேன் நண்பர்களே. கண்டிப்பாக ஒரு வீடியோ உங்களுக்கு வரும், ஆன் the வே வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா வருஷம் வருஷம் இந்த அளவுக்கு நம்ம சேல்ஸ் பண்ணியிருக்கோம், இவ்வளோ செலவு இவ்வளோ நம்மளுக்கு வரவு லாபம், அதை நான் சொல்லணும். அதுக்காக தான் நான் உங்களுக்கு சொல்லாமல் இருந்துச்சு. மொத்தமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தேன். நிறைய நண்பர்கள் கேட்டிருப்பாங்க, சில பேர் கோபத்தில் இருப்பாங்க, மன்னிச்சுக்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோவாக வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு வருஷங்குள்ளே அந்த டயத்துக்குள்ள நான் சொல்லிடுறேன். ஓகேவா? அங்கே அங்கிட்டு வாங்க. மேற்க இந்த மூலையில் இறங்கின மழை அப்படியே கிளஞ்சி போய் கிழக்கு இந்த மூலைக்கு போயிடுச்சு. அப்படியே ஆப்போசிட்டில் எங்கேருந்து எங்கெங்கே மழை இறங்குது. கோடமழை சொல்ல முடியாது, எங்கிட்டிருந்து எங்கிட்டு வரும் சொல்ல முடியாது. அடமழையாது கிழக்கிருந்து மேற்க போகும். ஏன்னா ஆடிக்காற்று மேற்க அந்த கிழக்க போயிட்டு திருப்பியும் அடமழைக்கு திருப்பி இப்படி போகும். அந்த மாதிரி மழை எங்கிட்ட எங்கிட்ட சுற்றுது. சரசே என்ன நீ மட்டும் தான் இருக்க? வேறு உங்கள் டாட்டர்லாம் காணோம், 2 பேரை காணா பொண்ணு. நல்லா பசங்க தர மச்சு இப்போ தாங்க மேய்கிறாங்க. 5 மணிக்கிட்ட ஆகுது. நல்லா இப்போ தான் குளு குளுன்னு டைமா. மேகம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கொண்டே வருகிறது. மழை வந்துடும் சொல்ல முடியாது. நைட்டு வரலாம், இப்போ கூட வரலாம். வா வா வா, இந்தா இந்தா. எதுக்கு அதுக்குள்ளே மழை வந்தோடனே ஓட்டம் பிடிச்சி போயிட்டீங்க? இந்த இருக்கேன் பாரு, கண்டுக்குட்டி கத்துறான் பாரு, இப்படி கத்துறா பார்த்தியா? வா இந்தா இந்தா வேன்றா பாரு. 2 ஆடுகள் ஒன்று சேர்ந்துட்டோம், அவர் ஆடு நம்ம ஆடு ஒன்று சேர்ந்தா. இந்தா இந்தா. சரி சரி சரி, எங்கேயும் போகலாம். ஆத்த இந்த இருக்கேன் பாரு, இந்த இருக்கேன் பாரு. வா சரி, கச்சா கத்துறா. இந்தா மே நாக்கு வெளியே வந்துட்டு இந்த இருக்கேன் பாரு, கண்ணு இல்லையா? ஏய் ஆத்தே மழை வருதா? கரையா போகுது. ரெண்டு போவோம் போவோம், மழை வருது. அவர் ஆடு ரெண்டு ஒன்று சேர்ந்துச்சு. முடிய நண்டே சாரை விழுந்துருச்சு. ஓடியா ஓடியா வா வா வா. எல்லாம் அவர் வந்துட்டாங்க என்னன்னு தெரியல. தென்னை ஓட்டெல்லாம் அங்கிட்டு அவர் கூட போயிடுச்சு. மற்ற குரூப்பெல்லாம் நம்ம தான் அங்கே வந்து மேய்கிறாங்க. நல்லா சாரை விழுதுங்க. மழை வருது மழை வருது, குடை கொண்டு வாண்ட மாதிரி கரெக்டாக இருக்குங்க. மழை வந்து சொட்டு வச்சிருச்சு. போவோம். 2 குரூப்பாக ரெண்டாக பிரிஞ்சு விட்டீர்கள். அனைத்து சேர்க்கணும். நடுத்தர நண்டும் இன்னும் மேய்கிறீங்களா நீங்கள்? மேய்ஞ்சிட்டு போன் போடு, நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன். நல்லா மேய். ஏன் மேய்ஞ்சா வந்தா? எல்லோரும் வந்துட்டாங்களா? நல்லா ஓடி போயிட்டாங்கப்பா, நம்மளை விட்டு ஓடிட்டாங்க. இந்த மேகத்தில் கொஞ்சம் நல்லா வாட்டர் இருக்கும் போல், அதனால தான் சக்குன்னு இறங்கிருச்சு. மேகமெல்லாம் அங்கிட்டு இருக்கு. போ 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 போ, ஓடு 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 ஓடு. அத்தி பேயா கத்துது. கூடிருச்சு கூடிருச்சு கூடிருச்சு. அணையக்கூடாதுன்னு பார்த்தான். ஏய் வா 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 திரிசா. அத்தே ஊரே ஓடிக்கிருக்கு. நீ உங்கள் அம்மா பாரு எங்கே நின்று உள்ளே போய் இந்த இருக்காளா எப்படி நெத்து பறக்கிருக்கா பாரு. கத்துறேம்மா என்ன ஓயிட்டாயம்மா, நம்ம தான் கடிச்சு. அம்மா வராம நீ வர மாட்ட.
7 உள்ள பார்த்தாலும் இன்னும் கம்மா நினச்சிக்கங்க. ரெண்டு பேரும் பொறுமை வாங்க. மழையை ரெண்டு வச்சு அவ்வளோதானே. வந்துருச்சுனே வந்துருச்சுனே, போனேன் வானே எல்லாம் வந்துருச்சு. மழை குறைஞ்சு குறைஞ்சி வருது. எனக்கு தெரிஞ்சு விட்டு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எப்படி ஒரு அடி சட்ட சட்ட சட்டன்னு வந்து அடித்தாலும் அடிக்கலாம். கொஞ்சம் கேப்பில் நம்ம அதுக்குள்ளே போய் ஒரு நல்ல எண்டு பாயிண்ட்டை போய் நடிக்கிற வேண்டியதான். குறிச்சு குறிச்சு அடிச்சு நினச்ச விட்டு அடிக்க போதுன்னு ஓடு திருசா. தெனா விட்டு தெனா விட்டா தெரியாதுன்னு எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க முடியும். பலூன் கத்துற ஒரு எனக்கா ரெண்டுக்கா வருது இல்லை. ஏ வாடா ஓனர், மழை பெஞ்சிக்கு இருக்கேன், விக்கெட் அடிக்கிற கோடை எனக்கு வந்து பிரியாட்ரா. பலூன் அந்த அடிக்கிறான், அவன் நின்று பார்க்குறான். பரவாயில்ல, எவ்வளோ பாசம் இருக்காளே நம்ம நடுப்பு பலூன் பாய்ஸு. அவன் கூட போயிட்டு கைப்பால். நீங்களும் உங்கள் ரூல்ஸும் போகடாடே. நேரம் இந்த மரத்தை தாண்டி போயிருப்பான். நம்ம இப்படி சுற்றி போவோம். இப்படி போகிறது தான் நமக்கு பெட்ரு. கூடிருச்சு கூடிருச்சு. வடக்கு மழை தான் பெய்யுது, நல்ல மழை பெய்யுது. ஆகா ஆகா, கொடையை எப்படி வச்சுக்கிடுவோம். சரியான மழைங்க. ஆத்தி மாட்டினோம் இன்னைக்கு. ஆத்தி அடிச்சிச்சுக்க. அரியா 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 ஊட்டாங்க. நேரம் நம்ம பசங்க ஓடுனாயெல்லாம் இந்த மரத்தில் நின்றாயெல்லாம் தெரில, போய் பார்க்கணும். அது தெரியாத்தோ சரியான மழை வருதுங்க. வடக்கு இருந்தா வருது. நம்ம இந்த பக்கம் நிற்காம போனோம். அந்த முள்ளுக்குள்ளே போக முடியாது கொடையை வச்சுக்கிட்டு. இதான் பெட்டரான வழி. மேற்க போயிட்டு கிழக்க வரும் மழை பார்த்தா கடைசியில் வடக்க வந்துருச்சுங்க. எதிர்பார்க்காத மழை. எங்கிட்டு போயிட்டு எங்கிட்டு வரும்னே தெரில. இந்த போகிறாங்க கைப்பால் கடைசியில் போகிறா, தென்னா விட்டு போகிறா. நம்ம இங்கிட்டு போவோம். பாதையில் போய் அங்கே போய் பிடிச்சாதான் உண்டு. ஓடிட்டாங்க. அதோ போகிறாங்களா, ஓட்டாங்க. சிறுவாடெலாம் ஓடிச்சு. ஆத்தி நம்ம குட்டிமா மகன் நனைஞ்சிட்டான். இப்படியே மழை விட்டால் நல்லாயிருக்கும். அவன் தாங்க மாட்டான், வர்றான் காய்ச்சல் வந்துடும். அவர் பாருங்க எப்படி அழகாக பெய்யுது மழை, அப்படியே போகுது. இங்கிட்டிருந்து பேஞ்சிக்கிட்டு நம்ம ஆடு தான் முன்னாடி போயிடுச்சு. அவர் இப்போ தான் அடுப்பு தான் வந்துக்கிட்டு இருக்கு. பசங்க தான் போயிட்டாங்க. ஆனால் கரெக்டாக வீட்டுக்கு போயிடுவாங்க. கெடாப்பாய் மொதல் ஓடுவான். அவன் தான் விழுந்தடிச்சு ஓடுவான். தோ போகிறாங்களா, ஒரு ஒரு ஆத்தாடி ஆத்தோ நண்டு தான் மொதல் போகிறான். அந்த எனக்கு தெரிஞ்ச செனக்குட்டி எல்லாமே நம்ம கருவச்சி கண்ணு மையி அவ நம்ம இந்த பேரோட ஆட்டு கூட வரும் போல். இங்கே என்ன செனக்குட்டி எதுவுமே இல்லை. எங்கேயோ கூட்டு போகிறாங்க, எங்கெங்கேயோ கூட்டு போகிறாளே. ஆகா கூட்டிக்கிட்டே இருக்கு மழை. நல்லா கூடி போச்சு. வேறு தண்ணி வர இந்த காமி நேரம் கூட ஆகலை, தண்ணியாக வந்துருச்சு. அடிச்சு சட்ட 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 சட்டு. இன்னைக்கு நல்ல மழை கூடத்தை நல்லா பெய்ய போகுது. மேகமே இல்லாட்டி கூட மழை மாதிரி மேகமே இல்லை, அப்படியே சென்டராக விழுந்துக்கு இருக்கு மழை. பாரு அங்கேருந்து பார்க்குறேன் கெடா இன்னும் ஆளாக காணாமல் பார்க்குறேன். இந்த கண்டி குட்டியாக காணாந்துடுறேன் போல். கொஞ்சம் கொஞ்சமாக குறையுது. பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். வரி குதிரைலாம் அங்கிட்டு தான் நிற்கிதா. அவன் அவங்க ஆடு கூட வரி குதிரை எங்கிட்டு நின்றுக்கிருவா. அவளை போய் கூட்டு வந்து கத்துறா. அவர் வா வா ஒடியா ஒடியா இந்தா இந்தா இந்தா. அவரோட அப்படியே போகுது போல, அங்கிட்டு போகுது. மழை ரெண்டு பின்னாடி மேய்க்க போகிறான்னு தெரியல. பசங்களை வர கூப்பிடணும். இவங்க ஓடி போயிட்டாங்களே ஒரே ஓட்டமாக. இந்த ஓட்டம் ஓடுறாங்களே. கரெக்டாக கரையை ஏற்றாங்க, ஓடிட்டாங்க. ஒருத்தனோட இல்லை. பழுவும் தான் கடைசியில் வர்றா. இந்த வரி குதிரை இந்த கன்னிக்குட்டி எங்கிட்டலாம் நிற்கிது. நம்ம போய் கூப்பிட்டு வருவோம். சரி நண்பா, இந்த வீடியோ இதோட நான் பாட்டுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். மழை நின்றுச்சு பார்த்தீங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக நிற்கிது. அதனால் பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பிடிக்காதவங்க லைக்காக போட்டு விட்ருங்க. தோட்டத்து வேலை வீட்டு வேலை இனிமேல் அதிகமாகும் மழைக்காலம் வேறு கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் பசங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி மேய்ச்சல் கொடுக்கணும். மழை காலத்தில் தான் பையங்களை தேத்தணும் வேறு. ஓகே, இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல அடுத்த ஆடு விடுவில் உங்களை நான் சந்திக்கும் வரை, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் டைமண்ட். ஓகேவா? வரட்டா பாப்போமா.
ஆஹா, என்னது கிழக்கிருந்து இன்னொரு மழை வந்துருக்கு. மாட்டின எங்கிட்ட கிட்ட வந்து மாட்டோம். அந்த வரி குதிரை வேறு இன்னும் வராமல் இருக்கா? அந்த நிற்கிறா. ஆ வா ஓடியா, இந்தா இந்தா இந்தா. கன்ஃபார்ம் பண்ண முடியல. அவன் நம்ம ஆளா வேற ஆள் வெட்டுக்கு வேசன்னு இப்போ பார்த்துக்கிருக்கா. எப்போ ஊற்று பார்த்துக்கிருக்கா. மழை வந்துக்கிருக்கு. அப்படி சட சடன்னு அங்கிட்டு போகுதா வருதான்னு தெரிலங்க. ஸ்கைப்பில் ஓட்டா இந்த ஸ்கைப்பில் கடைசியில் போகிறாங்க. நண்டு தான் மொதல் போயிருக்கா. இந்த வரா தெரா விட்டு போறா வரு. அப்படியா வா வா இந்தா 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 இந்தா. நான் செய்கிற மாதிரி இல்லை. இந்த நிற்கிறாங்க. குறிச்சி குறிச்சி அடிச்சு அடிச்சு அடிச்சிருச்சு. ரெண்டாவது மழை தான் சரியான மழை மாதிரி தெரியுது. நல்லா ஒரே இதை கிழக்கிருந்து வருது. வா வா ஓடுங்க. அவங்க வருஷ கணக்காக வந்தாலும் 3 பேருக்கு வீடு தெரியாது வேற. வரி குதிரை நீ எல்லாம் எப்படியா இருக்க?